சென்னையில் வசிக்கும் பகுதியிலேயே குடியிருப்பு வழங்க வலியுறுத்தி 50க்கும் மேற்பட்டோர் போராட்டத்தில் ஈடுபட்டனர். சைதாப்பேட்டை கால்வாய் நகர் பகுதியில் வசித்து வந்த 100க்கும் மேற்பட்ட குடும்பங்களை அங்கிருந்து காலி செய்துவிட்டு துரைப்பாக்கம் எழில் நகரில் குடியிருப்புகள் தமிழக அரசால் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. இதில் குடும்ப அட்டை உள்ளவர்களுக்கு மட்டுமே வீடுகள் ஒதுக்கியுள்ளதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் கால்வாய் நகர் பகுதியில் வசித்து அனைவரும் வீடு வழங்க வேண்டும் என கோரி 50க்கும் மேற்பட்டோர் போராட்டத்தில் ஈடுபட்டனர். மேலும் தாங்கள் வசித்த பகுதியிலேயே தங்களுக்கு வீடு வழங்க வேண்டும் என்றும் போராட்டத்தில் வலியுறுத்தினர்.
ரேஷன் கார்டு கொடுக்கலன்றப்போ அதுக்கப்புறம் ஓட்டர் ஐடி தான் எங்களுக்கு அத்தாட்சி. அந்த அத்தாட்சி வந்து உங்களுக்கு வந்து ரேஷன் கார்டுக்கு தான் வீடு கொடுப்போம், இப்போதைக்கு வந்து உங்களுக்கு ஓட்டர் ஐடியை வந்து நாங்கள் வெரிஃபிகேஷன் பண்ணிட்டு தான் கொடுப்போம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் எல்லாருமே கல்யாணம் ஆகி தனித்தனியாக இருக்கிறாங்க. ஒருத்தருக்கு ஒரு வீடுனா அப்புறம் மற்றவங்களாம் எங்கே போகிறது? ரோட்டில் போய் படுக்க முடியுமா? நாங்கள் இந்த இடத்த விட்டு நாங்கள் எங்களை அகற்றக்கூடாதுன்னு நாங்கள் சொல்லியிருக்கோம். ஆனால் மீறியும் இதை அகற்ற ஆரம்பித்தாங்கன்னா எங்களோட போராட்டம் வந்து தொடரும்.
தொழில் எல்லாமே எங்களுக்கு இங்கே தான். பொம்பளைலேருந்து வீட்டு வேலையோ இல்லை ஆம்பளைங்களுக்கு ரிக்ஷா ஓட்டுறதோ ஆட்டோ ஓட்டுறதோ எல்லாமே இங்கே தான். ஒன்றும் யாரும் நாங்கள் அரசாங்க வேலை யாரும் கிடையாது. நாங்கள் இடம் ஒதுக்கி கொடுத்தா போதும். இல்லைன்னா இங்கே எங்களுக்கு வீடு கட்டி கொடுத்தாலே போதும். எங்களுக்கு எல்லா வசதியும் இங்கே இருக்குது. கல்ச்சர் வச்சு எங்களுக்கு இங்கே கட்டி கொடுத்தா போதும்.